Hi friends, welcome to Valparaisamayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா தடியங்காய் கூட்டு ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வெண்பூசணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காயில் தான் நம்ம கூட்டு செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அந்த கூட்டு பண்ணுறதுக்காக ஒரு கால் கிலோ அளவு இருக்கும் வெண்பூசணியை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து பொரிய விடுவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதனோட காரத்திற்கு பார்த்திங்கன்னா மூணு பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். மிளகாயை கீறி சேர்த்துக்கலாம். மிளகாயும் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். கருவேப்பிலை சிறிதளவு சேர்த்துக்கலாம். தடியங்காய் கூட்டு இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ மிளகாய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்ததாக நாம் சேர்க்க போகிறது ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதனோட இப்போ சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதங்கினா போதும். அதிகமாக வந்து நமக்கு வதங்கி வரணும் அப்படிங்கிறது கிடையாது. ஹீட்டை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வதக்கி விடுவோம். வெண்பூசணி அப்படின்னாலே நிறைய பேருக்கு தெரியும், இதில் ஏராளமான நன்மைகள் காணப்படுகின்றன. அடிக்கடி நாம் இந்த காயை உணவில் எடுத்துக்கொள்ளும்போது உடலில் இருக்கிறதான நிறைய பிரச்சனையிலிருந்து நமக்கு நல்ல தீர்வு இருக்குது. இதை தாராளமாக நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்ளலாம். இதில் ரெண்டே ரெண்டு பூண்டு பல் இடித்து சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம கடலைப்பருப்பு சேர்த்து இந்த கூட்டு பண்ணுறதுனால அது கேஸ் ட்ரபிள் உண்டு பண்ணிடக்கூடாது. அதனால நம்ம ரெண்டு பூண்டு பல் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக டைஜஷன் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இப்போது நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதான வெண்பூசணியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் தூள் உப்பு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காயை நல்லா நம்ம வதக்கி விடுவோம். வதங்கி வரட்டும். தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இதில் இருக்கிறதான நமக்கு தண்ணியே போதுமானதாக இருக்கும். இந்த காய் அதிக தண்ணி சத்து இருக்கிறதுனால அந்த தண்ணியிலே நமக்கு காய் வெந்து வந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டு உப்பு மஞ்சத்தூளும் எல்லா காய்கள்லையுமே நல்லா ஈவனாக படுற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வேக விடுவோம். இது வேகிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அழகாக நமக்கு இந்த கூட்டு ரெடி ஆயிரும். நாம் இடையிடையே கிண்டி விட்டால் போதும். இப்போ ஒரு மூடி போட்டு வேக விட்டுருவோம். இது வெந்து வரட்டும். நாம் கூட்டுக்கு தேவையான பருப்பு வேக வச்சு எடுத்துடலாம். குழம்பு கடலைப்பருப்பு ஐம்பது கிராம் அளவு கழுவி குக்கரில் ரெண்டு விசில் விட்டால் போதும். அது நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவு வெந்தால் போதும்.
இதை நம்ம காய் வெந்ததுக்கப்புறமா அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க காய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் வேக வச்சு வச்சுருக்கிறதான கடலைப்பருப்பையும் சேர்த்துடலாம். கண்டிப்பாக நாம் இதை மூடி போட்டு வேக வைக்கும்போது இடையிடையே கலந்து விட்டோம் அப்படின்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், பூவாக வெந்து வந்துருச்சு. இப்போ நாம் அந்த பருப்பையும் சேர்த்துடலாம். பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். செய்வதற்கும் நமக்கு கம்மியான நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த கூட்டை நம்ம எல்லா வகையான குழம்புகளோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மெயினாக ரசம் சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட தடியங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நாம் இதை ஷேர் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.